ஆரூரா தியாகேசா தத்துவம் ஆட சதா சிவம் தானாட சித்தமும் ஆட சிவசக்தியும் தானாட வைத்த சடாட்சரம் ஆட மறையாட அத்தனும் ஆடினான் அஜபக்கூத்தே ஆனந்த கூற்றே. ஆனந்த கூற்று அப்படி அருமையாக ஆடினார் தியாகேச பெருமான்னு சொல்லியிருக்கா. சப்த விடங்கரில் ச ஸ்தலத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நடனம். இங்கே வந்து திருவாரூரில் மூச்சை வாங்கி உள்ளிழுத்து விடுறது அஜபா நடனம்னு பேர். அப்பேற்பட்ட நடனத்தை எல்லாம் வல்ல ஸ்ரீ தியாகேச பெருமான் அருமையாக ஆடியிருக்கார். அந்த மறையெல்லாம் ஆடுறது, உலகமே ஆடுறது, அம்பாள் ஆடுறா, சக்தி ஆடுறா, எல்லாருமே ஆடுறா, வேதங்கள் ஆடுறது, எல்லாரும் உலகமே ஆடுறது, சண்டை சடாட்சரங்கள் அத்தனையும் ஆடுறதுன்னு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார் தியாகேச பெருமானை. நம்மெல்லாம் இந்த நேரத்தில் நினைப்போம். சப்த விடங்கிற ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நடனம். திருவாரூரில் அஜபா நடனம், மூச்சை உள்ளிழுந்து வா வாங்கி வெளிவிடுதல், ஆரூரா தியாகேசா ஆரூரா அப்படின்னு வாங்கி விடுறதுனால அந்த அஜபா நடனம்னு சொல்ல சில பேர் தவளை நடனம்னு சொல்கிறா. கரெக்டாக அது இது இல்லை. நான் அஜபா நடனங்கிறது மூச்சை உள்ளிழுந்து வாங்கி வெளிவிடுது ஆரூரா தியாகேசான்னு விடுறதுன்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல தியாகேச பெருமானை நாமும் தினமும் நினைத்து வேண்டிக் கொண்டால் எல்லா பாக்கியங்களையும் நமக்கு தருவார்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. Ramaswamy camper Chennai. Thank you.